மகிழ்ச்சி தரும் நம் தோட்டத்தில் அறுவடை. உள்ளால் போய் பார்ப்போம் என்னெல்லாம் அறுவடை பண்ணி எப்படி முடிச்சிருக்கேன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Mistica channel guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அக்கா சூப்பராக இருக்கேன். என்னன்னாக்கி மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கு. மாடி தோட்டத்தில் இன்னைக்கு என்னென்ன இருக்குல்லான்னு தோண்டு பார்ப்போமா. ஜெட் பிளான்ட் கைஸ். இது மாடி தோட்டம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அழகாக இருக்க அந்த ஒரு குரோட்டன்ஸ் அழகாக பூத்துருக்கு பாருங்க. இது ஒரு முல்லைப்பூ. ஆ எப்படி இருக்கு பாருங்க. நிறைய தேனீச்சிகள்லாம் சுற்றி சுற்றி வருது பாருங்க. அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் சங்கு புஷ்பம். இந்த ரெண்டு செடியிலையும் கொஞ்சம் நிறைய பூக்கள் கிடக்கு. நான் இது பறிக்க போகிறேன் கேட்டிங்களா இன்னைக்கு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சங்கு புஷ்பம் பறிப்போம். நிறைய கிடக்கு கேட்டிங்களா? எப்படி இருக்கு? பூத்து குலுங்குது பாருங்க. சங்கு புஷ்பத்தில் நிறைய மருத்துவ குணம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பெண்களின் அழகு ராணி அங்கிட்டீங்களா? வச்சுட்டுமா தள்ளி எடுத்து வச்சுட்டு இந்த செடி போ பாருங்க. இவ்வளோ இந்த செடியில இவ்வளோ கிடச்சிருக்கு. பறிச்சிருவோம் ஃபுல்லா. கொஞ்ச நேரம் தான் அப்படியே அழகா பார்க்கறதுக்கு விரிஞ்சி சூப்பரா இருக்கும். கொஞ்ச நேரம் கழிஞ்சிட்டுனாக்கி அது அப்படியே வாடிடும் பாரு.
இவ்வளோதான் பாருங்க, இவ்வளோ கிடச்சிருக்கு. கிடக்கு பாருங்க. கத்தரிக்காயும் பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியில் கொஞ்சம் மினி லெமன் கிடக்கு, அது பறிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பார்த்தீங்களா? இந்த மாதிரி டைப் இவ்வளவு தான், அதுக்கு அளவே இவ்வளவு தான், இதை விட பெருசாகாது கேட்டிங்களா? இது ஜூஸ் போடுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, என்ன நிறைய கிடக்கு பாருங்க, பார்த்தீங்களா? நம்ம இப்போ பறிக்காமல் போனோன்னா அவ்வளோமே காற்று நல்லா அடிக்கு பார்த்தீங்களா? காற்றுல அவ்வளவும் கீழே சாயங்காலம் நம்ம செடிக்கு தண்ணி ஊற்ற வரும்போது கீழே விழுந்து கிடக்கும் பார்த்துடுங்க. அதனால் இப்படி நமக்கு தேவையான அளவுக்கு உதிராத அளவுக்கு கொஞ்சம் கலர் வந்து டைப்பில் இருக்குது, அதெல்லாம் டீப்பாக பறித்து எடுத்துடலாம். குரோட்டன்ஸ் பாருங்கள், அழகாக ஒரு பூ வந்துருக்கு பார்த்தீங்களா? பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல? ஐயோ, எனக்கு இந்த செடி பார்த்து பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. கோழிப்பூ டைப்பில், ஆனால் ஒரு கம்பு வந்து அந்த கம்புலேருந்து அந்த பூ அப்படியே வந்திருக்கு பாருங்க, தெரியுதா? நெல் மாதிரி இருக்கு. நிறைய தக்காளி காய்ச்சிருக்கு பாருங்க, கலர் வரல தக்காளியில். இது ஒரு கொத்து, இது ஒரு கொத்து, இது ஒரு கொத்து, அப்படி மூணு கொத்து வந்துருக்கு கேட்டிங்களா?
கலர் வர டைம் எடுக்கும், என்ன ரெண்டு மூணு நாள் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், கொஞ்சம் கோழி கோழிப்பூ கோழிப்பூ இல்லை, இது என்னது, இறைச்சிக்கீரை. கோழிப்பூவும் இல்லை, இறைச்சிக்கீரையும் இல்லை, பசிலிக்கீரை. பசிலிக்கீரை நான் கட் பண்ண போகிறேன். பார்த்தீங்களா? கீரை பறிப்போம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நிறைய இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? பறிச்சுக்கலாம். பழுத்து நிற்கிறதெல்லாம் இப்படி கட் பண்ணி எடுப்போம். நான் ஒருத்தங்கிட்ட கேள்விப்பட்டேன், இப்படி கட் பண்ணி எடுத்தது ந எடுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தான் அது நிறைய கிளைகள் விட்டு அடுத்தால வருமா. அதனால் நீங்கள் அன்னைக்கு போட்ட வீடியோவில் கட் பண் கட் பண்ணலாமா அப்படின்ட்டுலாம் கேட்டிருந்தீங்கக்கா. அதனால் நீங்கள் கட் பண்ணி எடுக்கலாம், அப்போ தான் அது நிறைய கிளைகள் விடும் அப்படின்ட்டு நானும் ஒரு சில வீடியோக்கள் பார்த்தேன். பார்த்துட்டு சரி கட் பண்ணி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி. காசா பணமா கீரை தானே பாருங்க, பசிலிக்கீரை. இதுல மாட்டி வந்துருக்கு பாருங்க. விட்டுருமா தண்ணி சாப்பிடுறது அப்படியே பழக்கணும். ஓட்டையா இருக்கு எல்லாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாம் போய் வந்துருக்கு. எல்லாம் கீரை எனக்கு அழகாக வளர்ந்து வந்திருக்கீங்கள, என்ன கிடக்கும்? பசலிக்கீரை இன்னைக்கு பசலிக்கீரை தான் நம்ம வீட்டில். மீன் அங்கே சால மீன் வாங்கினேன். அதை வாங்கி கழுவி பொரிக்கிறதுக்கு தடவி வச்சுட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்களா. அப்புறமா சவுக்கு சவுக்கும் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். வெளியில் போய் சவுக்கு சவுக்கும் பசலிக்கீரையும் மீன் பொரிச்சு ம் எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா. ம் இன்னும் கொஞ்சம் இருக்குது பறிப்போம். இன்னும் இருக்கு பாருங்க. இப்போ மழை விட்டு விட்டு வர்றதுனால நம்ம வெட்டி எடுத்தோம்னா அது சீக்கிரமே தழுத்து வரும். எதுக்கு நிறைய இப்படி க எப்படி வெட்டி எடுத்துட்டேன்னாக்கி, அது வீடியோ பார்த்து இந்த பசலிக்கீரையை பற்றி பார்க்கும்போது அதை கேட்கவும் செய்தாங்க. வீடியோ தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபர், அக்கா நீங்கள் பசலிக்கீரை அன்னைக்கு பறிக்கும்போது ஒத்த ஒத்த இலையாக பறிச்சுட்டு இருந்தீங்க, தண்டு வந்து அது வந்து நைஸாக தான் இருக்கும், தழுத்து அழகாக வரும் அக்கா, அதனால நீங்கள் வெட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி நல்ல சின்னதாட்டு இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்கேன்னா அடுத்தால வரக்கூடியதெல்லாம் அந்த சின்ன கிளைகள் விடும். காணாத குறைக்கு நான் ஒரு கிரேப்ஸ் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வருதா? ஒரு நான் ஒரு ஸ்டெம்பு போக பாருங்கள். இதுலேருந்து ரெண்டு கிளைகள் போகுது. இங்கே இங்கே மாற போகுது ஒன்று, இங்கே மாற ஒன்று போகுது. ரெண்டும் இப்படி படர்ந்து இந்த பசலிக்கீரை இருக்க இடத்துல தான் இப்படி தாண்டி வ படர்ந்து வருது பார்த்தீங்களா. இந்த பசலிக்கீரையும் ஆமாம், நான் யாதேசம் கொஞ்சம் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ கீரை பாருங்க, அந்த கிரேப்ஸ் செடி எப்படி போகுதுன்னு அந்த கீரையும் அதுவும் கடந்து மிக்ஸ் ஆகி வருது. கிரேப்ஸு சரியாக வரணும்னா அந்த கீரை கொஞ்சம் நமக்கு வெட்டி எடுத்து தான் ஆகணும். அதுக்காக வேண்டி தான் அப்படி வெட்டி எடுத்துட்டேன். ஓகே, ரெண்டு மூணு ரோஜா நிற்கி ஃப்ரெண்ட்ஸ். ரோஜா பறிப்போம். ரோஜா ட்ரிம் பண்ணி விடலைன்னா அடுத்த கிளை வராது நம்மளுக்கு. பாருங்க, அப்படியே வாடி போச்சு.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு நாள் நிற்கிது, நிற்கட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு செடியும் இந்த ரெண்டு ரோஸும் நிற்கட்டு. ஏன்னா நமக்கு ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு தேவைப்படும். அப்படியே இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாருங்கள், பசலிக்கீரை, அதில் எலுமிச்சங்காயும் அதில் தான் கிடக்குது, தெரியுதா? உள்ளால தான் கிடக்கு லெமனும், அப்புறமா ரோஸும், இது என்னது சங்கு புஷ்பமும். இவ்வளோந்தான் நம்முடைய அறுவடை. பசலிக்கீரை நிறைய லெமன் உள்ளு கிடக்கு, மினி லெமன் சரிங்களா? லெமன், ரோஸு, சங்கு புஷ்பம். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு எல்லாத்துக்கும் மிக்க நன்றி கைஸ். இதே சப்போர்ட்டை எனக்கு எப்போவுமே தரணும், சரியா? Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய். அப்படியே அறுவடையை முடிச்சிட்டு நான் கீழே கிளம்பியாச்சு. இனி சமையல் வேலையை பார்க்க வேண்டியதுதான் கைஸ். மாடி தோட்டம்னாலே மகிழ்ச்சி. சவுக் சவுக் இன்னைக்கு வெட்டி இதுதான் கைஸ். தோரம் வைக்க போகிறேன்.